Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி ஆரம்பிச்சிருச்சு. வேலுமணி இப்போ முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திரும்பிட்டார். இதுக்கு முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி விஜயோட கூட்டணி வைக்கணும்னு பார்க்குறாரு. விஜயை துணை முதலமைச்சர் ஆக்கிடலாம்ன்ற எண்ணத்தில் இருக்காரு. வேலுமணிக்கு இது துளி கூட பிடிக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர்னா நம்ம வந்து துணை முதலமைச்சர் இல்லைன்னு சொல்றதுதான் பார்த்தீங்கன்னா வேலுமணி எண்ணமா இருக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி செக் வச்ச மாதிரி ஆயிடுது. வேலுமணியை வளர விடக்கூடாதுன்றதுல பார்த்தீங்கன்னா தீவிரமாக இறங்கியிருக்காரு. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி உடம்பு இல்லைன்னு சொல்லிட்டு சட்டமன்றத்துக்கு போகவே இல்லை. அப்போ வந்து வேலுமணி பார்த்தீங்கன்னா விட்டு விட்டு எல்லாருமே வந்து திமுக கேள்வி கேளுங்கன்னு சொல்லி தான் விட்டுருக்காரு. யாரையும் வெளிநடப்பு பண்ண வேண்டான்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அப்படி மீறியும் பார்த்தீங்கன்னா வெளிநடப்பு வே வேலுமணி பண்ணோன்னே எதிர்கட்சி துணைத் தலைவர் இருக்க ஆர் பி உதயகுமாரும் வெளியேறாரு. இதை பார்த்துட்டு போய் வந்து கே பி முனுசாமி வெளியேற ஒரு சூழ்நிலை. கே பி முனுசாமி வெளியேறிட்டு போய் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி டென்ஷன் ஆயிட்டாரு. நம்ம இல்லாம அவரே தனியா வெளிநடப்பு பண்றாருன்னா அப்ப கட்சி அவர் கைப்பற்றணும்னு நினைக்கிறாரான்ற மாதிரி ஒரு கேள்வி, அதாவது வேலுமணி கைப்பற்றணும்னு நினைக்கிறாரு ஒரு கேள்வி இருக்கு. மார்ச் மாசத்துக்கு அப்புறம் அதுவும் நடக்குன்றாங்க. ஏன்னா வந்து எடப்பாடி பழனிசாமி பாஜகவோட கூட்டணி வர்றதுக்கு மறுக்கிறாரு. அப்ப எடப்பாடி பழனிசாமி மார்ச் மாசம் அவர் பையன் திருமண விழா முடிஞ்சோடனே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய லெவல்ல வந்து ஏக்நாத் இந்தியா மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அவர் திருமண விழாவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வருவாரா இல்லையான்ற ஒரு கேள்வி. ஏன்னா பாஜகவினர் நிறைய பேர் வருவதா வந்து தகவலியா இருக்கு. அதே மாதிரி ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா உள்ள கொண்டு வந்துடலாம்னு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பிஜேபி எதிர்த்தான்னா முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் மாற்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ராமலிங்கம், அதாவது எடப்பாடியோட சகலையும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்களை மாட்டியிருக்காரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்னொரு ஒரு கண்டிஷனும் எடப்பாடி பழனிசாமி போட்டதா சொல்றாங்க. கூட்டணி விஷயமா கடைசி முடிவு எடுத்துக்கலாம். முதல் வந்து அண்ணாமலையை மாத்துங்க, நயினார் நாகேந்திரன் வராங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. ஒரு மூணு பேர்ல பார்த்தீங்கன்னா அடுத்த தலைவராக வர்றதுக்கான ஒரு முயற்சி ஈடுபட்டிருக்காங்க. அதில் நயினார் நாகேந்திரன் ஒருத்தர். நயினார் நாகேந்திரன் கொண்டு வரலாமா ஒரு எண்ணத்துல பாஜக இருக்கும்போது தான் பாஜக என்ன நினைக்கிறாங்க, நயினார் நாகேந்திரன் போட்டு அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்குள்ள இல்லைன்னா அப்படி இந்த சிக்கல் இருக்கு. ஸோ எடப்பாடி பழனிசாமி கூட்டணி அறிவிக்கணும், அப்புறம் வந்து நம்ம மாநில தலைவரை மாத்தலாம்னு ஒரு எண்ணத்துல இருக்கதா சொல்றாங்க. ஓபிஎஸ்க்கு மிக முக்கியமான பதவி பார்த்தீங்கன்னா இப்ப அதிமுக மீண்டும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. அவர் டெல்லி பிரதிநிதியாக போறதுக்குன்னு அதிமுக சார்பில் போறது அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா சொல்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.